கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க, உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.
ஆ
அதாவது வந்து நான் ரெண்டு தடவை எம்பியா இருந்து ஜெயிச்சுட்டு தான் நான் பேசுறேன், உங்களுக்கு அது பண்ணல.
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா. எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு.
அதுதான் சார் இப்ப அவங்க ஜெயிச்சு.
அது சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்ல, அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்ல, ஏழு டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நானு. ஆனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்கண்ணா. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்து, அண்ணா கைத்தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு. ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
பாஜகவால பாஜக இந்த தேர்தலில் தனிப்பெரும் ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாமல் மற்ற இரண்டு கட்சிகளினுடைய ஆதரவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையை எட்டி இருக்கு.
தவிர்க்க முடியாத சக்தி.
இது எப்படி பாக்குறீங்க? இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள்லாம் விதிக்கிறதா சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க?
அண்ணா கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய காலத்துல ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள். இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க, முக்கியமானவர்கள். ஆனால் எங்களால் ஒரு அற்புதமான ஐந்தாண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம். அதுல இரண்டு முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள், திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்க விஷனை ஷேர் பண்ணி எங்க கூட நிக்க போறாங்கன்னா, ஆனால் எங்களுக்கு இது புதிதில்லை. ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர மோடி ஐயா காட்டுவாங்க. பத்தாண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாத்திக்காதுங்கன்னா எல்லோரும் அரவணைத்து பத்தாண்டு காலமாக செய்த அதே சாதனையை மறுபடியும் செய்வாங்கண்ணா.